அத்தியாயம் 356 VIP ஏலம். பாகம் 2. ஃபெங்லிங்கேர், இந்த பெயர் உண்மையிலேயே அழகு என்று சிமா சியான் தீவிரமாகச் சொல்லிவிட்டு லின் சின்னின் தோளை பிடித்தான். லின் சின், நாம் நல்ல நண்பர்கள், இல்லையா? உனக்கு என்ன வேணும் என்று லின் சின் எச்சரிக்கையான பார்வையுடன் கேட்டான். ஆனால் அவனால் சிமா சியானின் பிடியிலிருந்து விடுபட முடியவில்லை. சிமா சியான் மெதுவாகச் சொன்னான், அவளை எனக்கு அறிமுகப்படுத்து, நீ ஆயுள் முழுக்க என் அண்ணனா இருப்ப. இந்த அபத்தமான உரையாடலை கேட்டு லாங் ஹாப்சென் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. பிறகு அவன் பார்வையை மேடை நோக்கி திருப்பினான். அப்போது பார்வையாளர்கள் முன்பு போல அமைதியாக இல்லை. மேடையில் இரண்டு பெண்களை பார்த்ததும் முதல் பொருள் மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்குமென எல்லோரும் யூகித்தனர். ஏ வேயாங் ஃபெங்லிங்கருக்கு ஒரு சைகை செய்தாள். அவள் புன்னகையுடன் ஒதுங்கி நின்றாள். ஏ வேயாங் சொன்னாள், இந்த பொருளின் அடையாளத்தை பற்றி அறிய எல்லோரும் ஆவலுடன் இருப்பீர்கள். முதலில் இதன் தொடக்க விலையைச் சொல்கிறேன், பிறகு அதன் உண்மையான அழகை உங்களுக்கு காட்டுகிறேன். பார்வையாளர்களிடையே பரபரப்பு எழுந்தது. பொருளை காட்டாமல் தொடக்க விலையைச் சொல்வது வழக்கத்துக்கு மாறானது. ஆனால் இது எல்லோருடைய ஆர்வத்தையும் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. ஏ வேயாங் புன்னகைத்து, இந்த ஏல வளாகத்தின் எதிர்கால வாரிசு, மேலும் கூட்டமைப்பின் மாபெரும் ஏல வளாகத்தில் மிக அழகான பெண் ஃபெங்லிங்கேர் இந்த பொருளின் தொடக்க விலையை அறிவிக்கப் போகிறாள். கூட்டமைப்பின் மாபெரும் ஏல வளாகத்தின் வாரிசு. இதை கேட்டதும் லாங் ஹாப்செனின் குழு லின் சின்னின் வார்த்தைகளின் பொருளை உடனே புரிந்து கொண்டது. உண்மையில் இந்த ஏல வளாகத்துக்கு பின்னால் முழு கோவில் கூட்டமைப்பும் இருந்தது. ஃபெங்லிங்கேர் தன் ஆழமான சிவப்பு உதடுகளை திறந்து புன்னகைத்து, 8 மில்லியன் தங்க நாணயங்கள் என்றாள். ஹோம். இந்த எண்ணிக்கை வெளியானதும் முழு அரங்கமும் கொந்தளித்தது. புனித நகரத்தின் கூட்டமைப்பு மாபெரும் ஏல வளாகத்தின் VIP ஏலங்களில் கூட இந்த விலை மிகவும் அரிது, அதுவும் கடுமையான ஏலப்போருக்குப் பிறகு இறுதி விலையாக கூட இருந்தது. கடைசியாக இந்த விலை எட்டப்பட்டது ஒரு எபிக் நிலை உபகரணத்துக்காகத்தான். அந்த தங்க தள்ளுவண்டியில் இருக்கும் பொருள் சாதாரண உபகரணமாக இருக்க முடியாது. இவ்வளவு உயர்ந்த விலையை எட்டக்கூடிய பொருள் எதுவாக இருக்கும்? இதை வாங்கும் வலிமை உள்ளவர்களுக்கு மூச்சு கனத்தது. அவர்களுக்கு தங்க நாணயங்கள் வெறும் எண்ணிக்கைகளாகவே இருந்தன. ஆனால் அவர்கள் உண்மையில் விரும்பியது புதையல்களைத்தான். மேடையில் பார்வைகள் மாறின. ஏ வேயாங் மற்றும் ஃபெங் லிங்கேர் மீது பிரகாசித்த இரண்டு ஒளிக்கற்றைகள் தள்ளுவண்டிக்கு மேலே ஒன்றிணைந்தன. ஏ வேயாங்கின் குரல் மந்திரம் நிறைந்தது போல முழு அரங்கிலும் எதிரொலித்தது. ஒருவர் என்னிடம் உலகில் மிகவும் மதிப்புமிக்கது எதுவெனக் கேட்டால் நான் தயக்கமின்றி பதிலளிப்பேன், அது உயிர்.
ஆம், இந்த உலகில் ஒருவரின் உயிரை விட முக்கியமானது எது? தங்கம் என்று பார்த்தால் அது வெறும் பூஜ்யங்களின் கூட்டம். ஆனால் உயிருக்கு முன்னால் எல்லாம் முக்கியமற்றது. ஒரு பூஜ்யம் அதிகமோ குறைவோ இருந்தால் என்ன? உயிரின் மதிப்பு எல்லோருக்கும் தெரியும். ஒருவர் என்னை 10 ஆண்டுகள் இளமையாக்கினால் நான் எல்லாவற்றையும் கொடுக்கத் தயார். இன்று நமது ஏல வளாகம் கொண்டு வந்திருக்கும் இந்த புதையல் உயிரை நீட்டிக்கும் தன்மை கொண்டது. ஏ வேயாங் இப்படிச் சொல்ல, ஃபெங்லிங்கேர் மெதுவாக தள்ளுவண்டியில் இருந்த சிவப்பு துணியை விலக்கினாள். வெள்ளை நிற மரகத கற்களால் ஆன பாதுகாப்பு பெட்டி வெளிப்பட்டது. வெள்ளை மரகதம் குளிர்ந்த காற்றை வெளியிட்டு மேலிருந்து வந்த ஒளியில் இன்னும் அழகாக தோன்றியது. புரிந்தவர்கள் எல்லாம் இது சாதாரண மரகதம் இல்லை, ஆயிரமாண்டு பழமையான ஆழமான பனிக்கட்டியில் மட்டுமே கிடைக்கும் உயர்தர மரகதம் என்பதை உணர்ந்தனர். இவ்வளவு பெரிய மரகத பெட்டியின் மதிப்பு மட்டும் மில்லியன் கணக்கில் இருக்கும். அதுவும் ஒரு சிற்பக்கலை மேதையின் படைப்பாக இருக்க வேண்டும். அதில் 9 வெள்ளை மரகத டிராகன்கள் செதுக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு செதிலும் மிக தெளிவாக தெரிந்தது. ஆச்சரியமாக, இந்த மரகத பெட்டியை சுற்றி ஒரு மங்கலான மணி ஒளி தோன்றியது. மரகத பெட்டியின் தன்மையால் மணியின் ஒளி பிரகாசிக்க முடியவில்லை, ஆனால் ஒரு மாய உணர்வை அளித்தது. நான் 8 மில்லியனுக்கு உயர்த்துகிறேன், பெட்டியை இன்னும் திறக்க வேண்டாம். ஒரு ஆற்றல்மிக்க குரல் திடீரென எழுந்தது, மேல் வரிசையிலிருந்து வந்தது. ஏ வேயாங் ஆச்சரியமாக பார்த்து மரியாதையுடன் பதிலளித்தாள், மதிப்பிற்குரிய மூன்றாம் எண் விருந்தினரே, இந்த புதையலின் அடையாளத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. அந்த ஆற்றல்மிக்க குரல் ஆழமாக பதிலளித்தது, நான் கூட்டமைப்பின் மாபெரும் ஏல வளாகத்தை நம்புகிறேன். ஏல விதிகளின்படி நான் முன்கூட்டியே விலை கூறலாம். என் விலையை யாரும் மிஞ்சாவிட்டால் ஏலப்போரில் எனக்கு முன்னுரிமை உண்டு. ஏலப்போரில் முன்னுரிமை என்பது ஒரே விலையை வேறு யாராவது கூறினால் முன்னுரிமை பெறுவது. இவர் இவ்வளவு விரைவாக இந்த நன்மையை பிடித்து கொண்டார். 9 மில்லியன். ஒரு தெளிவான பெண் குரல் எதிரொலித்தது, அருகிலிருந்த ஒரு VIP அறையிலிருந்து வந்தது. ஏ வேயாங் மூன்றாம் விருந்தினரை பார்த்து வருத்தமாக, மன்னிக்கவும், ஐந்தாம் அறையிலிருந்து வந்த மதிப்பிற்குரிய விருந்தினர் உங்கள் விலையை மிஞ்சிவிட்டார். இப்போது நான் அறிவிப்பை தொடர வேண்டும். ஹம்ஃப். அந்த ஆற்றல்மிக்க குரல் ஐந்தாம் அறையில் இருப்பவருக்கு எரிச்சலாக இருந்தது போல ஒரு கோபமான முனகலுடன் அமைதியானார். லாங் ஹாப்சனும் லின் சின்னும் ஒருவரை ஒருவர் பார்த்து ஆழமாக மூச்சு இழுத்தனர். இந்த கூட்டமைப்பின் மாபெரும் ஏல வளாகம் உண்மையிலேயே பெயருக்கு ஏற்றது. ஏலம் தொடங்குவதற்கு முன்பே விலை 9 மில்லியனை எட்டிவிட்டது. ஏ வேயாங் தொடர்ந்து பேசினாள், இந்த விலைமதிப்பற்ற புதையலை சரியான மருந்துடன் எடுத்துக் கொண்டால் மனித உயிரை 10 ஆண்டுகள் நீட்டிக்க முடியும்.
மதிப்பிற்குரிய விருந்தினர்களே, உயிரின் விலைமதிப்பற்ற தன்மையை நினைத்து பாருங்கள். 8 மில்லியன் தங்க நாணயங்களை தொடக்க விலையாக ஏன் வைத்தோம் என்று புரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த புதையலை வெறுமனே உட்கொண்டால் அதன் முழு ஆற்றலையும் வீணடித்துவிடுவோம். ஷெங்மோ டாலுவில் மிகவும் வலிமையான உயிரினங்கள் எவை? எல்லோருக்கும் பதில் தெரியும், அவை டிராகன்கள். பயிற்சியை பற்றி பேசாவிட்டாலும் டிராகன்களின் இயல்பான திறன்களுக்கு யாரும் ஈடாக முடியாது. ஒரு டிராகனின் வலிமை அதன் உடல் ஆற்றலிலும் உறுப்பு திறன்களிலும் உள்ளது. இது அவற்றை உணவுச் சங்கிலியின் உச்சியில் வைக்கிறது. இதைச் சொன்னதால் இந்த புதையல் என்னவென எல்லோரும் யூகித்திருப்பீர்கள். ஆம், இன்று நாம் 10ஆம் நிலை உண்மையான மாபெரும் டிராகன் படிகத்திற்கு ஏலத்தை தொடங்குகிறோம். அவள் தவறாக எதுவும் சொல்லவில்லை. 10ஆம் நிலை மந்திர மிருகங்கள் மனிதர்களின் 9ஆம் படி வலிமையாளர்களுக்கு சமமானவை. ஆனால் என்று தன் குரலில் ஒரு திருப்பத்துடன் ஏ வேயாங் மர்மமான புன்னகையை வெளிப்படுத்தினாள். ஒரு ஒளிக்கற்றை சரியான நேரத்தில் அவள் மீது பிரகாசித்தது. 10ஆம் நிலை மாபெரும் டிராகன் மந்திர படிகம் 8 மில்லியன் தங்க நாணயங்களுக்கு அதிக விலை இல்லை, ஆனால் மலிவும் இல்லை. சிலர் ஏமாற்றமடைந்திருப்பீர்களா? அப்படியெனில் முன்பு சொன்ன அறிமுகத்தில் ஒரு சிறிய விவரத்தைச் சேர்க்கிறேன். உண்மையில் இது ஒரு சாதாரண மாபெரும் டிராகனின் மந்திர படிகம் இல்லை. 12 மில்லியன். முன்பு கேட்ட அதே குரல் மீண்டும் ஒலித்தது. இந்த முறை எந்த இடைவெளியும் இல்லாமல் தொடர்ச்சியாக விலைகள் அழைக்கப்பட்டன. 12.5 மில்லியன், 13 மில்லியன், 14 மில்லியன். இந்த ஏலத்தை விசித்திரமானதாகவே விவரிக்க முடியும். பொருள் காட்டப்படுவதற்கு முன்பே விலைகள் இவ்வளவு தலைச்சுற்று நிலையை எட்டிவிட்டன. இந்த உற்சாகமான விலைகளை கேட்காதவள் போல ஏ வேயாங் தன் அறிமுகத்தை தொடர்ந்தாள். மாபெரும் டிராகன்கள் இந்த கண்டத்தில் மிகவும் குறைவு. பல அறியப்பட்ட டிராகன்கள் புராணங்களில் மட்டுமே உள்ளன. ஆனால் நமது 9ஆம் படி மனித வலிமையாளர்களை எதிர்கொள்ளும்போது பெரும்பாலானவை தலை குனிய வேண்டியதுதான். ஏனெனில் அவை போதுமான வலிமை இல்லாதவை. சாதாரண மாபெரும் டிராகன்கள் 9ஆம் நிலை வலிமையை மட்டுமே எட்டுகின்றன. ஆனால் இன்று நாம் ஏலத்தில் வைக்கும் இந்த மந்திர படிகம் வேறுபட்டது. இதில் ஊறிய நீரை உடலில் பாய்ச்சினால் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பெருமளவு அதிகரிக்கும். இந்த மந்திர படிகத்தை பயன்படுத்தி வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை 1,00,000 அலகுகள் வரை உயர்த்த முடியும். நிச்சயமாக இவ்வளவு ஆற்றலை எல்லோராலும் தாங்க முடியாது. ஒருவரின் உடலமைப்பு மற்றும் தொழிலை பொறுத்து இதை பயன்படுத்துபவர் 2000 முதல் 20,000 அலகுகள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை பெறலாம். நிச்சயமாக வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் உள் ஆன்மீக ஆற்றலைப் போல இல்லை. மனிதர்களாகிய நமக்கு வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை தூய பயிற்சியால் அதிகரிப்பது மிகவும் கடினம். 9ஆம் படி வலிமையாளர்கள் கூட 10,000 அலகுகள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை எட்டுவது அரிது.
ஆனால் இந்த மந்திர படிகம் உங்களுக்கு உடனடியாக ஒரு மாபெரும் டிராகனின் பாதுகாப்பு வலிமையை அளிக்கும். இப்போது 8 மில்லியன் தொடக்க விலை அதிகமென யாராவது இன்னும் நினைக்கிறீர்களா? மேலும் இதன் அரிதான தன்மை முன்னெப்போதும் இல்லாதது. இதை பெறுபவர் எந்த பழிவாங்கலையும் சந்திக்க மாட்டார். இந்த டிராகன் படிகம் ஒரு பரிசாக வழங்கப்பட்டது, எந்த பிரச்சனையும் உருவாக்காது. டிராகன் படிகத்துக்கும் உபகரணங்களுக்கும் உள்ள தொடர்பை பற்றி அதிகம் சொல்ல தேவையில்லை. இது எபிக் நிலை உபகரணங்களுக்கு மையமாக மாறலாம். இவை எல்லாம் சொன்ன பிறகு நான் இந்த அறிமுகத்தை வேண்டுமென்றே நீட்டிப்பது போலத் தோன்றலாம். ஆனால் இது உண்மையல்ல. இந்த பொருள் மிகவும் விலைமதிப்பற்றது. அதன் மிகச்சிறந்த பண்புகளை எல்லா மதிப்பிற்குரிய விருந்தினர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். நிச்சயமாக நான் சொன்னவை இதன் மேற்பரப்பை மட்டுமே தொட்டவை. இதன் உண்மையான பெயர் வெளியாகும்போது எல்லோரும் தங்கள் மதிப்பீட்டை மாற்றுவீர்கள். இப்போது மிஸ் ஃபெங்லிங்கேர், இந்த அறிவிப்பை உங்களிடம் விடுகிறேன். ஒளிக்கற்றை ஃபெங்லிங்கேர் மீது பாய்ந்தது. அவள் சற்று முன்னேறி தன் வலது கையை மரகத பெட்டியில் வைத்து மெதுவாக திறந்தாள். உடனடியாக ஆன்மீக ஆற்றலின் தீவிர அலைவுகள் புகை போல பரவின. நமது முதல் பொருள் பேய்க்கடவுள் மன்னரின் குலத்தைச் சேர்ந்த ஒரு பேய் டிராகனின் மந்திர படிகம். இந்த முறை பரபரப்பு எழவில்லை, மாறாக முழு அமைதி நிலவியது. எல்லோருடைய கண்களும் அந்த முஷ்டி அளவு மந்திர படிகத்தின் மீது நிலைகுத்தியிருந்தன. அது ஆழமான கருமை தங்க ஒளியை வெளியிட்டு கொடுங்கோல் ஆற்றலும் அழிவு தன்மையும் நிறைந்ததாக தோன்றியது. ஏலதாரர்களாகிய நாங்கள் விற்பவரின் அடையாளத்தை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண்ணாக நான் அவருக்கு என் பாராட்டை தெரிவிக்கிறேன். இந்த பேய் டிராகன் படிகத்தை நமது கூட்டமைப்புக்கு கொண்டு வந்தவர் யாராக இருந்தாலும் அவர் மனித இனத்தின் வீரர். ஏ வேயாங் இந்த முதல் பொருளுக்கு புதிய மதிப்பைச் சேர்த்தாள். உண்மையில் கூட்டமைப்பின் மாபெரும் ஏல வளாகத்தில் கூட ஒவ்வொரு முறையும் சிறந்த பொருட்கள் வருவதில்லை. இந்த பேய் டிராகன் படிகம் மிகவும் விலைமதிப்பற்றது. ஏல வளாகத்தின் மதிப்பீட்டின்படி 10 மில்லியனுக்கு மேல் மதிப்பு கொண்டது. இதை உண்மையில் தேவைப்படுபவருக்கு இது விலைமதிப்பற்ற புதையல். முதலில் இதை பின்னர் காட்சிப்படுத்த திட்டமிட்டிருந்தனர். ஆனால் லின் சின்னின் கோரிக்கையால் இதை முதல் பொருளாக விற்க வேண்டியதாயிற்று.